Welcome back to Lost Opportunity to Learn English. இப்போ லாஸ்ட் செஷனில் சொன்ன மாதிரி இந்த பேஜில் இருக்க இன்ஃபர்மேஷன்ஸை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது, அதுக்கு என்ன மெத்தட், இப்போ அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஒரு மாபெரும் மந்திர சொல்லுக்கு என்ன அர்த்தம், அது என்ன அந்த மந்திர சொல் பார்க்கலாமா? இதோ இதுதான் அந்த மந்திர சொல். கன்ஜெக்ஷன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கான்ஜுகேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதோ இதுதான் கான்ஜுகேஷன். கான்ஜுகேஷன் அப்படின்னு என்ன? Verb conjugation refers to how a verb changes to show a different person, a different tense, a different number, or a different mood. In English, we have six different persons. First person singular I, எழுவாய் பார்த்தோம்னா அதே தான். Second person singular you, third person singular he, she, it, first person plural we, second person plural you, and third person plural they. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு என்னது? I, we, ரெண்டு ஃபர்ஸ்ட் பர்சன், தண்ணியிலன்னு சொல்லுவோம் தமிழில். இது செகண்ட் பர்சன் you, you. யூன்றது சிங்குலரும் you தான், ப்ளூரலுக்கும் யூ தான். செகண்ட் பர்சன், ரெண்டு செகண்ட் பர்சன். அடுத்தது third person singular he, she, it. இதில் மூணும் தேர்ட் பர்சன் சிங்குலரில் வரும். அவன், அவள், அதுன்றது சிங்குலரில் வரும். இதுக்கு ப்ளூரல் என்னது? தேர்ட் பர்சன் தே. மொத்தம் எவ்வளவு பர்சன்ஸ் இருக்குது? எழுவாய் எட்டு, எழுவாய் எட்டு இருக்குது. ஆனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இது ரெண்டும் ஃபர்ஸ்ட் பர்சன், இது ரெண்டும் செகண்ட் பர்சன், இது இது இதெல்லாம் ஒன்று ஒன்றே எடுத்துங்க, ரெண்டும் தேர்ட் பர்சன். மொத்தம் டோட்டலாக 6 பர்சன்ட் இருக்குது. அப்போ இந்த 6 பர்சனை பொறுத்து, டென்ஸை பொறுத்து என்ன ஆகும்? இந்த நம்பரை பொறுத்து அந்த வேர்பு மாறும். எப்படி மாறுதுன்றதை நம்ம லாஸ்ட் பாக்ஸில் பார்த்தோம். He is coming, he will be coming, she comes, இப்படி பார்த்தோம். எப்படி அந்த வேர்ப் மாறுது? இங்கே பாருங்க, ஐக்கு என்ன வரணும்? I is வரக்கூடாது, I R வரக்கூடாது. I am, you are, he is, she is, it is, we are, you are, they are.
அப்புறம் பாருங்கள், ஐக்கு என்ன வரும்? I was. டென்ஸை பொறுத்து மாறும். I was, I am, I will be, you are, you are, you will be, he was, he is, he will be, we were, we are, we will be, they were, they are, they will be. பார்த்தீங்களா? இப்போ if I was asked to conjugate the verb to go in present continuous tense, என்ன ஆகும்? I am going, you are going, she is going, he is going, it is going, we are going. இதை எழுத கற்றுக்கிட்டாவே, ஒன்ஸ் எழுத கற்றுக்கிட்டாவே, ஏற்கனவே சொன்னோம், இங்கிலீஷ் நம்ம சுலபமாக நமக்கு வந்துடும். If I was asked to conjugate the verb to live in the future perfect continuous tense, it would look like this. I will have been living, you will have been living, he will have been living, she, okay, we will have been living, you will have been living, they will have been living. இப்படி இதோடைய ஃபார்ம் மாறிக்கிட்டே இருக்கும். இதை எப்படி எழுதுறதுன்னு கற்றுக்கிற அந்த டாபிக் பேர் தான் கான்ஜுகேஷன் அப்படின்வாங்க. ஓகே, அதோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சாச்சா? ட்ரை பண்ணலாமா? See you in the next video.